இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சித்தன் அருள் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்திரண்டு. சபரியில் மணிகண்டன் சன்னிதானத்தில் மணி எந்தனுக்கே சொந்தம் என்று மனித உருவில் வந்து நடத்திய லீலை. சபரிமலை வாக்கு பாகம் ஒன்று. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. டிசம்பர் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று குருநாதர் அகத்திய பெருமான் உரைத்த பொதுவாக்கு வாக்குரைத்த ஸ்தலம் சபரிமலை மணிகண்டன் சன்னிதானம். ஆதிமூலனை மனதில் எண்ணி செப்புகின்றேன் அகத்தியன். அப்பனே எம்முடைய ஆசிகள் அப்பனே எப்பொழுதும் அப்பனே கிடைத்துக் கொண்டே இருக்கும் அப்பனே நலன்களாகவே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே எவை என்று அறிந்தும் அறிந்தும் கூட இவையெல்லாம் அப்பனே, அதாவது இம்மணிகண்டனுக்கு அப்பனே பல வழிகளையும் கூட யான் காட்டியுள்ளேன் அப்பனே. அதனால் யான் வந்துவிட்டால் நிச்சயம் அப்பனே பல பல வழிகளிலும் கூட இவனால் அனைத்தும் செய்ய இயலும் அப்பனே. ஆனாலும் சோதிப்பதில் வல்லமை உடையவன் அப்பனே. ஆனாலும் அப்பனே சோதித்து சோதித்து தந்துவிட்டால் எவரும் அசைக்க முடியாதப்பா சொல்லிவிட்டேன் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஏன் எதற்காக என்றெல்லாம் அப்பனே எவை என்றும் அறிந்தும் அறிந்தும் கூட பல வகையிலும் கூட யான் உரைப்பேன் அப்பனே. குறைகள் இல்லை அப்பனே நலங்களாக. அதனால் அப்படி பல வழிகளிலும் கூட இவந்தனுக்கு பல பாடல்களை கூட அப்பனே பல பக்தர்களுக்கு யான் எடுத்துரைத்து விட்டேன் அப்பனே. ஏன் எதற்காக அப்பனே அப்பாடல் வரிகள் அப்பனே ஒவ்வொன்றும் அப்பனே அற்புதமானவை. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. அப்பனே அப்படி இருந்தால்தான் இவருடைய சக்திகள் கிடைத்து அப்பனே உயர்நிலையை பெறலாம் அப்பனே. ஆனாலும் ஒன்றே எதை என்றும் அறிய அறிய இதனால் அப்பனே இவந்தன் எதை என்று அறிய அறிய அதிகமாக அப்பனே எதை என்று புரிய புரிய அப்பனே புரிய வைத்துதான் கொடுப்பானப்பா. அப்படி கொடுத்துவிட்டால் அப்பனே அசைக்க முடியாது அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. பல ராஜாக்களையும் கூட யான் பார்த்திட்டேன் அப்பனே. எதை என்று உணர்ந்து உணர்ந்து அதனால் அப்பனே எதை என்று அறிய அறிய அப்பனே யானே எதை என்றும் புரிய புரிய அப்பனே. அதனால்தான் அப்பனே இங்கு செல் அங்கு செல் என்றெல்லாம் கூறிக்கொண்டே இருக்கின்றேன் அப்பனே. எப்பொழுது இறைவன் வருவான்? எதை என்றும் அறிந்தும் அறிந்தும் கூட அதனால் அப்பனே. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. கருணை மிக்கவனப்பா, பாசத்திற்கு அடிமையானவனப்பா. அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. ஆனாலும் கருணை மிக்கவனப்பா, பாசத்திற்கு அடிமையானவனப்பா. ஆனாலும் கண்கண்ட அப்பனே கண்கூடாகவே அப்பனே நடந்து வருவானப்பா.
அப்பனே மனிதன்பால் அப்பனே பக்தி சிறந்து, அதாவது பக்தியில் சிறந்து விளங்குபவனை முதுகில் தட்டி அப்பனே தெரியாமல் போய்விடுவானப்பா.
கருணைமிக்க ஐயப்பன், பாசமிகுந்த ஐயப்பன் உண்மையான பக்தியை காட்டும் பக்தர்களுக்கு அவர்கள் மீது அன்பு காட்டுவதற்கு நேரடியாக வந்து அவர்களை முதுகில் தட்டி கொடுத்து பாசத்தை வெளிப்படுத்தி செல்வார், ஆசிர்வாதம் செய்வார்.
அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. இதனால் அப்பனே ஒன்றை கூட யான் சொல்லிவிடுகின்றேன் அப்பனே. அதாவது அப்பனே எந்தனுக்குத்தான் சொந்தம் என்று சொன்னானே அப்பனே, அப்பொழுதே நீங்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பனே அதனால்தான் அவந்தனுக்கு சொந்தமானதை அவனிடத்திலே சேர்க்க வேண்டுமே தவிர அப்பனே அப்படியே எடுத்துக் கொண்டாலும் பிரயோஜனம் இல்லையப்பா. அப்பனே தெரிந்து கொள்ளுங்கள் அப்பனே எதை என்றும் உணர்ந்து உணர்ந்து.
மாமலை சபரியில் மணிகண்டன் சன்னிதானத்தில் மணி எந்தனுக்கே சொந்தம் என்று மனித உருவில் வந்து நடத்திய லீலை. அப்பனே எந்தனுக்குதான் சொந்தம் என்று சொன்னானே என்று குருநாதர் கூறிய வரிகளை கவனித்தீர்களா? அவந்தனுக்கு சொந்தமானதை அவனிடத்தில்தான் சேர்க்க வேண்டும் என்றும் குருநாதர் அகத்திய பெருமான் கூறியதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். மணிகண்டன் வந்து நடத்திய லீலை. அதற்கு முன்பாக சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். மணிகண்டன் கழுத்தில் மணியோடு கண்டெடுக்கப்பட்டவர். ஈசனால் கழுத்தில் மணியை அணிய பெற்றவர். ஹரிஹரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்பன் உத்திர நட்சத்திரத்தில் உதித்த மணிகண்டன். உத்தர நட்சத்திரத்தின் சாதக தாரைகள் முறையே அனுஷம், உத்திரட்டாதி, பூசம் ஆகும். அனுஷ நட்சத்திரத்தின் வடிவம் மணி. கானகத்தில் ஐயப்பனின் கழுத்தில் மணியை ஈசன் அணிவித்தார். கழுத்தில் மணியோடு இருந்த ஐயப்பன் மணிகண்டன் ஆனார். ஹூத் சபரிமலை ஐயப்பன் சன்னதிக்கு இடதுபுறம் உள்ள மாளிகைப்புறத்தம் மஞ்ச மாதா என அழைக்கப்படும் தேவி சன்னதியின் பின்புறம் மணிமண்டபம் உள்ளது. நம் குருநாதர் அகத்திய பெருமான் ஐயப்பனுக்கு பல உபதேசங்கள் செய்த இடம் இது. இந்த இடத்தில் அமர்ந்து அமைதியாக தியானம் செய்வதோ அல்லது மந்திரங்கள் பாராயணம் செய்வதோ மிகவும் உகந்தது. சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் சிறு சிறு மணிகளை நேர்த்தியாக வேண்டுதலாக நினைத்துக் கொண்டு விரதம் இருந்து இருமுடி கட்டி சபரிமலை சென்று அதனுடனே இந்த மணியையும் அணிந்தோ அல்லது இருமுடி பையில் வைத்தோ வைத்துக் கொண்டு இந்த மணிமண்டபத்தில் வைத்து ஐயப்பனை நினைத்து மணியை கட்டுவார்கள், தங்களுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு. அப்படி ஐயப்ப பக்தர்கள் கட்டும் மணியை மற்ற ஐயப்ப பக்தர்கள் எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வருவதும் உண்டு. அவர்கள் நினைப்பது சபரிமலையில் இருக்கும் மணியை வீட்டுக்கு கொண்டு செல்லலாம் என்று. ஆனால் அது தவறு. சபரிமலையில் ஐயப்பனை நினைத்து ஒருவர் கட்டும் மணியை மற்றவர் எடுத்துச் செல்லக்கூடாது. அது ஐயப்பனுக்கு சொந்தம். இதை சபரிமலை செல்லும் சில பக்தர்கள் அறியாமல் தெரியாமல் எடுத்து வந்து விடுகின்றனர். இனிமேல் சபரிமலை செல்லும் பக்தர்கள் இது போன்ற காரியங்கள் செய்யக்கூடாது.
இதை ஒரு சம்பவம் மூலம் மணிகண்டன் நிகழ்த்திய லீலையை குருநாதர் கூறும் பொழுது மேலும் புரிந்து கொள்ள முடிந்தது. அகத்தியர் மைந்தன் சுவடி ஓதும் திரு ஜானகிராமன் ஐயா சபரிமலை யாத்திரை சென்றபோது இரு மணிகளையும் கொண்டு சென்றார் மணிமண்டபத்தில் கட்டுவதற்கு. அப்படி நல்லபடியாக ஐயப்பன் சன்னிதானத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு இரு முடியை சமர்ப்பணம் செய்துவிட்டு மணியை மணிமண்டபத்தில் கட்டலாம் என்று செல்லும் பொழுது உடன் வந்த மாலை அணிந்த ஐயப்ப பக்தர் ஒருவர், இந்த மணியை எனக்கு தாருங்கள், அங்கு கட்ட வேண்டாம், அப்படி கட்டினாலும் நான் எடுத்துக் கொள்வேன், நீங்கள் வைத்திருந்த மணி எனக்கு வேண்டும் என்று கிட்டத்தட்ட அடம் பிடிப்பது போல் நடந்து கொள்ள, எங்கேயோ இருந்து விறுவிறுவென மாலை சந்தனம் திருநீறு தரித்து இவர்களை நோக்கி மணிமண்டபத்திற்கு அருகே வந்த ஒரு நபர்